இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகுதான் இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மக்கள் எல்லாம் இப்பொழுது தைரியமாக சில விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களோ, அதுதான் அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு அச்சம் ஊட்டுகிறதோன்னு நமக்கு தோணுது. கேரளால கே கே நௌஷாத் அப்படிங்கிறவர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஒரு கேஸ் எடுத்துட்டு போறார். என்னன்னா, நான் முஸ்லீமாக தான் இருக்கேன், நான் இதுக்காக நான் மதம் மாற போறதில்லை, ஆனால் எங்களுடைய ஷரியத் சட்டப்படி எங்களுடைய சொத்துக்களை பிரித்து கொடுக்கறதுல சில சிக்கல்கள் இருக்குது. அதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய செக்குலர் சட்டம், அதாவது சிவில் ச சட்டம் ஏற்கனவே இருக்கு இல்லையா, சொத்து வாரிசு உரிமை சட்டம் இருக்கு இல்லையா, அதன்படி நான் சொத்தை நான் பிரித்து கொடுக்கணும், அதற்கு ஆவணம் செய்யணும், அதற்காக நான் மதம் மாற மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, ஆலப்புழாவில் இருக்கக்கூடிய பி எம் சோஃபியா அப்படிங்கிறவங்க அவங்களும் இதே மனுவை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இது போன்ற ம மனுக்கள் கேரளாவிலிருந்து அதிகமாக வர ஆரம்பித்திருக்கிறது. அதனால் கேரளா கவர்மெண்ட்டும் மத்திய அரசும் இது சம்பந்தமாக பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பிச்சிருக்கு. நமக்கு ஆச்சரியமா இருக்கு, குடியரசுத் தலைவருக்கே உத்தரவு போடக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டு இப்போ மத்திய மாநில அரசுகளை கருத்து கேட்டிருக்கே அப்படிங்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்வது போல ஒரு நல்ல மாற்றம் வந்து அந்த இஸ்லாமிய சமூகத்தின் மத்தியிலே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் என்று சொன்னால் தைரியம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இஸ்லாமிய சமூகம் என்பது புழுக்கத்தில் இருக்கிறது. பர்தா போட்டு ஒரு புழுக்கம், அந்த புழுக்கத்தை நான் சொல்லல, அதுவும் ஒரு புழுக்கம் தான். ஜமாத் செய்யக்கூடிய அந்த அந்த கொத்தடிமையை போல ட்ரீட் பண்றாங்க ஜமாத் என்பது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் அப்படியே உள்ள தவிக்கிறாங்க. இதே போல ஷரீர் சட்டம் பல it is discriminating the women, அவங்க கோர்ட்ல தான் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு பாரபட்சமாக ஷரியத் சட்டம் இருக்கிறது, அந்த பாயிண்ட் தான் பேசியிருக்காங்க. அப்ப இதை போன்ற தகவல்கள் இப்ப வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன, துணிச்சலா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க அதை அழகா சொன்னீங்க, மோடி அவர்கள் வந்த பிறகு என்று சொல்லி. அப்ப இதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தீர்வு என்னன்னா வந்து யூசிசி, அனைவருக்குமான பொது சிவில் சட்டம் மட்டும்தான் இதுக்கான சரியான தீர்வாக இருக்க முடியும். இந்த ஒரு கேஸுக்காக ஒரு அப்சர்வேஷனோ ஒரு தீர்ப்போ எப்படி கொடுக்க போறாங்கன்னு தெரியாது. ஒரு கால் அப்படி கொடுத்தால் கூட அது பொது சிவில் சட்டத்துக்கு ஒரு முன்னோடியாக இருக்கும். ஆகவே எந்த வகையிலும் நல்ல ஒரு கேஸ், இன்ட்ரெஸ்டிங் கேஸ்.
ஸோ அம்பேத்கர் வலியுறுத்திய யூசிசி,
ஆமா, அப்படித்தான் பாருங்க. ஒரு ஒருத்தர் வந்து ஒரு இதா சொன்னார், ஒரு அதாவது ஒரு கற்பனையா ஒரு ஒரு இது சொன்னார், ஒரு நிகழ்வு சொன்னார். என்ன சொல்றாருன்னா, ஒரு ஹிந்து ஒருத்தர் இருக்கார். முதல் மனைவி உயிரோடு இருக்கும் போதே இரண்டாவது மனைவி திருமணம் செஞ்சுக்கிறார். அப்போ கோர்ட்ல கேஸ் வருது.
இதில் அரசியல்லாம் இல்லை, நீங்கள் சொல்லுங்க. ஆ
அரசியல் இல்லை, யாரும் நான் சொல்லல, சும்மா ஒரு கற்பனை கதை சம்பவம்.
இல்லை இல்லை அரசியல்வாதிகள் சில பேருக்கு அப்படி இருக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு.
ஆமா, அப்ப நீதிபதி வந்து அவருக்கு வந்து தண்டனை கொடுத்து தீர்ப்பு கொடுக்கிறார். அப்படி தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிக்கு நான்கு மனைவிகள். ஏன்னா அவர் முஸ்லீம்.
இப்படி இருக்கலாம் இல்லையா? இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நடந்திருக்கா தெரியாது, ஒரு கற்பனை சம்பவம். அப்ப எடுத்து பாருங்க, யாருக்கு தண்டனை கொடுக்கிறாரோ, எதற்காக தண்டனை கொடுக்கப்படுகிறதோ அது பொருந்தாத ஒருத்தர் தான் நீதிபதியா தீர்ப்பு கொடுக்க முடியும் இந்த நாட்டுல. அந்த மாதிரி இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் கற்பனைன்னு சொன்னீங்க, அது உண்மையாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இருக்கு.
ஏன்னா அந்த ஷாபானு கேஸில் அந்த ஷாபானுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னவர் ஒரு சீனியர் மோஸ்ட் லாயர் அப்படிங்கிறது படிச்சிருக்கிறேன் நான்.
அது பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு அநியாயம் பாருங்க. மதத்தின் பெயரால ஒரு எழுபது வயசுக்கு மேல உள்ள ஒரு பெண்மணிக்கு ஜீவனாம்சம் கொடுங்க, பாவம் வழி இல்லாதவன் சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு ஜீவனாம்சம் கொடுத்துருப்பாங்களே, எங்கள் மதம் அனுமதிக்காது. அப்போ ஒரு ஏழை பெண்ணுடைய கண்ணீரை தான் உங்க மதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கேள்வி தான், உங்களுடைய மத கோட்பாடு வந்து ஒரு ஏழையின் கண்ணீரோட உயர் உயர்ந்ததா? என்ன ஒரு அவமானம்னா காங்கிரஸ் கட்சி வெக்கப்படும் இன்னைக்கும் கூட. அதற்காக சட்ட திருத்தம் கொண்டு வந்தார் ராஜீவ்காந்தி. ஆகவே இப்ப இது என்னன்னா எல்லாருக்கும் வந்து எல்லாம் சமமா இருக்கணும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த பொது சிவில் சட்டம் வந்தபோது பல பேர் அபத்தமா பல இடத்துல பேசினாங்க, மக்களை குழப்புவதற்காகவோ அல்லது அவங்களுக்கே தெரியாமல் பேசினாங்களோ தெரியாது. அப்ப எல்லாரும் வந்து ஹிந்து திருமண மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ணுமா இப்படிலாம் அபத்தமா கேள்வி கேட்டாங்க. திருமணம் பண்றது எப்படி திருமணம் பண்றதெல்லாம் வந்து பொது சிவில் சட்டத்துல வராது. ஆனா என்ன வரும்? விவாகம் பண்ண எத்தனை பேர் விவாகம் பண்ணலாம்? பாலிகமி இருக்கா? எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரும். அதுதான் பொது சிவில் சட்டம் சொல்லும். விவாகரத்து எப்படி பண்ணணும்? தலாக் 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 சொன்னா பண்ணுமா, செல்லுமா? இல்ல எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணுமா? உயில் எழுதலாமா? எழுதினா எப்படி எழுதணும்? வாரிசு எடுத்தா எப்படி எடுக்கணும்? சொத்தை எப்படி பிரிக்கணும்? சொத்துல பெண்களுக்கு என்ன பங்கு? இங்க உள்ள அந்த திமுக காரெல்லாம் ஒரு பெருமையா காலர் விட்டு தூக்கி பேசிக்கிறான். கலைஞர் பெண்கள் சொத்துரிமை சட்டம், அது எந்த வருஷம் வந்து தெரியல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், நாங்கள் தான் பெரியார் மண்ணில் தான் முத முதல்ல பெண்களுக்கு சொத்துரிமை.
ஆமா, பண்ண சொல்லிட்டு. ஆனால் அந்த கலைஞர் பெண்கள் சொத்துரிமை சட்டம் முஸ்லிம் பெண்ணுக்கு அப்ளை ஆகுமா?
இல்லை, இப்போ அதுதான் கேட்குறேன். இப்போ என்னென்னா, இந்த வக்பு சட்டத்தினால இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இவங்களுக்காக நாங்கள் முதல்ல கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆர் ராஜா சொன்னார்.
ம்
அதாவது அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வக்புக்கு இது தானே, அந்த சட்ட திருத்தத்துக்கு தானே அவர் இப்போ கேஸ் போறார்.
ம்
அதே மாதிரி பக்கத்தில் இன்னும் சொல்லப்போனால் இவங்க கூட்டணியில் இருக்கிற பினராயி விஜயன் ஸ்டேட்ல அந்த பெண் சொத்து கிடைக்காம பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்காகவும் இப்போ வழக்கு இவர் தொடுப்பாங்களா அப்படிங்கிறது தான்.
ம்
ஏன்னா இவங்க முன்னோடியாக இருந்திருக்காங்களே சொத்துரிமை கொடுக்கறதுல, அது செய்வாங்களாங்கிற கேள்வியை நமக்கு எழுகிறது.
கலைஞர் பெண்கள் சொத்துரிமை சட்டம் என்பது இஸ்லாமிய பெண்களுக்கு அப்ளை ஆகாது. அப்ப அவர் என்ன வச்சிருக்கணும்? உண்மையில இவங்க மெருவ மேடையில பேசுறாங்க, என்ன சொல்லியிருக்கணும்?
இந்து வாரிசு உரிமை.
கலைஞர் ஹிந்து பெண்கள் அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கணும். எல்லா பெண்களுக்கும் எங்க எல்லா பெண்களுக்கும் கொடுத்தாரு? கொடுக்கவும் முடியாது. அப்ப பொதுவான சிவில் சட்டம் வந்தால்தான் நீங்க சொல்லக்கூடிய கலைஞர் சொத்துரிமை சட்டமே செல்லுபடியாகும் எல்லா பெண்களுக்குமே, இல்லாட்டி செல்லுபடியாகாது.
ஆகவே யூனிஃபார்ம் சிவில் கோடை நோக்கி இந்த வழக்கின் முடிவுகள் போகும் என்று எதிர்பார்க்கிறோம். இது நிச்சயம் ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். ஏன்னா நீங்க பாருங்க, நம்முடைய நாட்டினுடைய வரலாற்றிலேயே இந்த சரியத் சட்டம் என்பது நம்ம நாட்டினுடைய வரலாற்றுல முதல் முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு யார் பண்ணாருன்னா முகமது அலி ஜின்னா. இப்ப ஆப்கானிஸ்தான்ல ஷரியத் சட்டம் இருக்கு, சில நாடுகள்ல இன்னும் பல முஸ்லீம் நாடுகள்ல ஷரியத் சட்டமே இல்லை, பல நாடுகள்ல இல்லை.
இல்லை இல்லை
நம்ம நாடு ஒரு மதசார்பற்ற நாடு சொல்லி ஷரியத் சட்டம் வச்சிருக்கோம். அப்ப என்ன பண்ணாருன்னா, நீங்க பாருங்க, சுதந்திர போராட்ட வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதத்தின் அடிப்படையில வங்காளத்தை பிரித்ததை எதிர்த்தது நாடு முழுக்க எல்லா ஹிந்துக்களும் முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து எதிர்க்கிறாங்க. பெரிய சுதந்திர போராட்டமாக வருகிறது. ஆனா அதே ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு என்ன ஆகுது, நாடு உண்மையிலே மதத்தின் அடிப்படையில் நாடே பிரிக்கிறாங்க. Entire country was silent. ஐம்பது வருஷத்துல எப்படி மாறிச்சு? அப்ப என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்த ஷரியத் சட்டத்தை இவ கொண்ட ப்ரொபோஸ் பண்றான் ஜின்னா. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அடுத்த நீங்க அடுத்த செய்தியில் அது வரப்போகுது, தொடர்ச்சி வரப்போகிறது. ஹிந்துக்கள் தனி, முஸ்லீம் தனி, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது. எங்களுக்கு வேற சட்டம், அவங்களுக்கு வேற சட்டம். அப்ப எங்களுக்கு தனியா ஒரு சிவில் சட்டம் நான் ஏற்படுத்துறேன், அப்ப நீயே அந்த கமிட்டியில் இரு, ஜின்னா தான் ஏற்படுத்துறார். அப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நாங்கள் தனி நாடு பிரித்து கொண்டு போக போகிறோம், எங்களுக்காக தனி சட்டம் என்று சொல்லி ஜின்னா இயற்றிய சரியத் சட்டம் பிரிச்சு போயிட்டான். அது எப்படி நமக்கு பொருந்தும்? இதை வந்து இந்த கேள்விய நம்முடைய சட்ட இதுல பார்லிமெண்ட்டுடைய அசம்பிளி இதுல வந்து அம்பேத்கர் அவர்கள் கேட்டிருக்கிறார்.
பேச
இதெல்லாம் இருக்கு, போய் படிச்சு பார்க்கலாம், எல்லாரும் ஓப்பனா கேட்டிருக்காரு, எல்லா ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு. அப்ப எப்படி பொருந்தும்? பிரிச்சு போய் அங்கதான் ஆரம்பிக்குது பிரிவினையே.
கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியிலே இதெல்லாம் பேசியிருக்காங்க.
கான்ஸ்டியூஷன் அசம்பிளில பேசியிருக்கார் அம்பேத்கர். அப்ப நம்ம நாட்டினுடைய பிரிவினைக்கு அச்சாரம் போட்ட ஷரியத் சட்டம் இன்றைக்கு இன்றைக்கு நம்ம தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இது கூடவே கூட அம்பேத்கர் வாதிட்டு இருக்கிறார். அதனால ஒரு நல்ல மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அந்த திசையை நோக்கி இந்த வழக்கின் தீர்ப்பு வரட்டும் என்று எதிர்பார்க்கிறேன்.
பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய பெண்கள் கேட்டாங்கங்கிறதுக்கு முத்தலாக் கொண்டு வந்தாங்க. பாதிக்கப்பட்ட சாமானிய முஸ்லீம்கள் கேட்டாங்கன்ட்டு வக்ஃபு திருத்த சட்டம். இப்பொழுது அடுத்தது யூசிசிக்காக அவங்களையே இப்போ கேட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டும் கருத்து கேட்டிருக்கு.
ஆமா, ஆகவே பார்ப்போம், நல்ல மாற்றம் வரும் என்று ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது.
பார்க்கலாம்.
விடியல் வரட்டும்.